ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே டேஸ்ட்டான அதே நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய பால் கொழுக்கட்டை எப்படி செய்ய போகிறோம் தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல குண்டு குண்டான சூப்பரான கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு வறுத்து அரைச்ச பச்சரிசி மாவு எடுத்தாச்சு. அதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வெது வெதுப்பான தண்ணியை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவும் தண்ணியை ஊற்றிடாதீங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா இது போல் அழுத்தி அழுத்தி பிசைங்க. அப்போ தான் மாவு வந்து ரொம்ப களி களியாக இருக்காமல் சூப்பராக இருக்கும். நம்ம எவ்வளோ நேரம் பிணையிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நம்ம எவ்வளோ அழுத்தி பிணையிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் பிணைஞ்சதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக உருண்டை இது போல் எடுத்துக்கலாம். இதை வந்து 3 ஷேப்பில் போடலாம். இது போல் ரவுண்ட் ஷேப்லேயும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இந்த அளவுக்கு போட்டால் போதும், ரொம்ப பெருசாக போடாதீங்க, அப்புறம் வந்து மாவு வேகாது. அடுத்ததாக ஒரு ரவுண்டு போட்டாச்சு. அடுத்ததாக அந்த ரவுண்ட் ஷேப்லேயே இது போல் நல்லா குழியாக வச்சு குட்டி தட்டு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அதே போல் இன்னொரு இதில் இன்னொரு லேயரில் இது போல் நல்லா கொழுக்கட்டை ஷேப்புக்கு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி 3 ஷேப்பில் வந்து நான் இன்றைக்கி செஞ்சு வச்சுருக்கேன். இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து இப்போ எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இது போல் 3 ஷேப், ரவுண்ட் ஷேப்பு, தட்டு ஷேப்பு, அதே போல் சப்பாத்தி ஷேப்பு, இந்த மாதிரி 3 ஷேப்லேயும் ரெடி பண்ணியாச்சு. எல்லாத்தையும் இந்த பாருங்கள், ஒரு தடவை எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். இது போல் எல்லாத்தையும் நல்ல ஷேப்புக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் மட்டும் இப்படி செஞ்சிங்கன்னா மட்டும்தான் நல்லா வேகும். அதே நேரத்தில் ரொம்ப களி களியாக இருக்காது. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஷேப்புக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாயாசம் ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் சட்டி வச்சு 2 கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வெது வெதுப்பாக ஆகிற அளவுக்கு நல்லா சிம்லே வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கிடையில் 5 டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவை வந்து நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் தண்ணியாக இருக்கணும், ரொம்பவும் கெட்டியாக கலக்கிறாதீங்க. இப்போ ஊற்றின தண்ணி ஓரளவு நல்லா சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் இது போல் நல்லா கரண்டியை வச்சு கிண்டி விட்டுட்டு இது நல்லா கொதிக்க வரணும். அப்போ தான் நல்லா அந்த பச்சை வாசனை போய் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய அந்த அரிசி மாவு மிக்ஸையும் இதில் ஊற்றிடலாம். எல்லாத்தையும் நல்லா ஊற்றி நல்லா தளபல தளபலன்னு கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போய் சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ நல்லா ஓரளவு நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்ததான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பால் கொழுக்கட்டை, அதாவது குட்டி குட்டி கொழுக்கட்டை எடுத்து வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இதை போடும்போது கொஞ்சம் கவனமாகவே போடுங்க. சிலருக்கு வந்து போடும்போது இது போல் டக்குன்னு போட்டுருவோம், சில நேரத்தில் வந்து தெரிச்சிருவோம், மேலே தெரிச்சிருவோம். அதனால் செய்யும் போது ரொம்பவே கவனமாக செய்யுங்க. இப்போ இருக்கக்கூடிய எல்லா கொழுக்கட்டையும் குண்டு குண்டு சூப்பரான கொழுக்கட்டை எல்லாத்தையும் இதில் போட்டாச்சு. இப்போ போட்டுட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கொழுக்கட்டை நல்லா சூப்பராக வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தால் மட்டும்தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த பாயாசம் ரெடி பண்ணுறதே வேஸ்ட்டு தாங்க. அது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்காது, நல்லா வேகாமல் நல்லாவே இருக்காது. இப்போ எல்லாமே ஓரளவு சூப்பராக முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் அடுத்ததான் அந்த பாயாசத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கப் அளவு ஃபஸ்ட்டு வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த வெல்லத்தோட சுவையை தூக்கி கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் வெல்லத்தோட டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துருக்கேன். இது போல் நல்லா வெல்லம்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா திக்காயிருச்சு. ஆனால் இதுக்கு வந்து சீனி போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு திக்காகாது. இப்போ வந்து வெல்லம் போட்டதுக்கப்புறம் அரை கப் அளவு தேங்காவை இது போல் துருவி போட்டிங்கன்னா இந்த மாதிரி டேஸ்டான பால் கொழுக்கட்டை அடிக்கடி கூட செஞ்சு சாப்பிடுவீங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பால் கொழுக்கட்டையோட முழுமை அடையிறதுக்கே இந்த தேங்காய் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் சூப்பரான வீடியோஸ்லாம் பார்க்கணும் நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருக்கக்கூடிய எல்லா பாயசத்தையும் இது போல் நல்லா பவுலில் மாற்றி வச்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சர்வ் பண்ணி எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.